ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம மீனாவுக்கும் முத்துவுக்கும் ரோகிணி மேலே ரொம்பவே டவுட் வந்துருச்சு. முத்து இருந்துட்டு மீனாக்கிட்ட சொல்கிறாங்க, இந்த ரோகிணியை பற்றின உண்மை எல்லாத்தையுமே நான் கண்டுபிடிக்க போகிறேன் மீனா. இப்போ மலேசியா மாமா இருக்காங்களா இல்லை அவங்க அப்பா மலேசியாவில் தான் இருக்காரா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு இருக்காரா எம் அப்படின்னு மொத்த உண்மையுமே இப்போ நான் கண்டுபிடிக்க போகிறேன், எப்படின்னு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து வந்து சவால் விடுறாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த ரோகிணி இருந்துட்டு ஒரு ஐடியா பண்ணுறாங்க. இப்போ நம்ம மாமா துபாயில் தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ காலில் பேசுவோம் அப்படின்னு சொல்லி வீடியோ கால் பேசுகிறாங்க. இதை நம்ம மீனா பார்க்குற மாதிரி பேசுகிறாங்க. மீனா பார்த்துட்டு வந்து முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, எங்க உண்மையாகவே அவங்க துபாயில் தான் அவங்க மாமா இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம முத்து இருந்துட்டு எனக்கு இப்போ தான் டவுட் வந்து ரொம்பவே அதிகமாகுது, இந்த ரோகிணி ஏதோ ஒரு திருட்டு வேலை பண்ணுறா, இப்போ நிலாவில் இருக்கிறதவே கிட்டே இருக்கிற மாதிரி கூட நம்ம பேசுகிற மாதிரி நிறையவே அறிவியல் பூர்வமாக நிறையவே கண்டுபிடிச்சிட்டாங்க, அதை வச்சு ஏதோ ஃப்ராட் வேலை பண்ணுறா, இப்போ பார் நான் எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கிட்ட ஏ இப்போ உன் அப்பா கிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என் அப்பா தான் ஜெயிலில் இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி உன் மாமா வெளியில் தானே இருக்காரு, உன் மாமா கால் பண்ணு நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ரோகிணி ரொம்பவே பதட்டப்படுறாங்க. எனக்கு கடையில் ரொம்பவே வேலை இருக்குது, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. நம்ம முத்து இருந்துட்டு நீ போகிறத பார்த்தா எனக்கு நிறைய டவுட்டே வருது, நான் இதை கண்டுபிடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சைடு யோசிச்சுட்டு இருக்காங்க. கடைக்கு போன ரோகிணி கிட்ட சாமியார் இருந்துட்டு நீ மறைச்சி வச்சிருந்த ஒரு ரகசியம் எல்லாமே இப்போ வெளியே வரப்போகுது, நீ எவ்வளோலாம் பொய் சொன்னியோ எல்லாமே இப்போ உன் புருஷனுக்கு தெரிய போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணிக்கு ரொம்பவே ஷாக் ஆகுது. அப்போ தான் நம்ம மனோஜும் வராங்க. மனோஜ் இருந்துட்டு என்ன உங்ககிட்ட சாமி ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோகிணி வந்து சமாளிக்கிறாங்க. சாமி இருந்துட்டு கூடிய சீக்கிரமே நீ மாட்ட போற, நீ நடு தெருவில் நிற்க போறமா, இது உன் தலையெழுத்து, இது யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நம்ம மனோஜுக்கு வந்து ரொம்பவே குழப்பமாகுது. நம்ம ரோகிணி ரொம்பவே பயப்படுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குது?